Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா bread malai தான் பார்க்க போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு அம்மா சொல்லுவாங்க.
Bread malai பண்ணுறதுக்கு பால் 1 லிட்ரு, ப்ரெட்டு வந்து 6 பீஸு, பால் பவுட்ரு வந்து ஒரு அரை கப்புங்க, சுகர் 2 ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் முந்திரி தேவையான அளவு, டூட்டி ஃப்ரூட்டு தேவையான அளவு, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக நம்மளுக்கு நெய் தேவைப்படுங்க. இப்போ bread malai வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனை எடுத்து வச்சாச்சு. அந்த பேனில் வந்து நம்ம வந்து 1 லிட்டர் பாலை வந்து ஊற்றிக்கலாங்க.
பால் காஞ்சிட்டு இருக்க கேப்பில் தோசை தவா எடுத்து வச்சுக்கலாம். அதில் லைட்டாக கீ ஆட் பண்ணிட்டு பிரெட் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
பால் நல்லா பொங்கி வந்துருச்சு. இது அப்படியே நம்ம சிம்மில் வச்சு நல்லா சுண்ட வச்சிடலாம். ப்ரெட்டு ரோஸ்டட் ஆயிடுச்சு. அடுத்த செட்டு போட்டுக்கலாம். இப்படி ரவுண்டாக கூட நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஓகே, இப்போ வந்து ரோஸ்டட் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து ரோஸ்டட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ பாலை நல்லா சுண்ட காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா ஆடை வரும். அந்த ஆடையுமே வந்து அந்த பால்லேயே சேர்த்திருங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஏலக்காய் தூள் நம்ம போட்டுக்கலாம். நான் பால் பவுட்ரு 3/4 கப்பு எடுத்து வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். பால் பவுட்ரு இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. பால் பவுட்ரு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து திக்காயிரும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் நான் பால் பவுட்ரு போடுறது. இப்போ சுகர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். சுகர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பால் பவுட்ருலேயே கொஞ்சம் ஸ்வீட்டு இருக்கும், அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு சுகர் ஆட் பண்ணிக்கிங்க அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. முந்திரி ஒரு 4-5 பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் இப்போ போட்டுக்கலாம். இந்த டைமில் குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு எல்லோ கலரில் வரும். என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, அதனால் நான் போடல. நம்மளுக்கு bread malai பண்ணுறதுக்கு பால் நல்லா திக்காக இருக்கணும்.
பால் நல்லா சுண்ட காஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் சர்க்கரையை நம்ம இதில் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம கம்பி பதெல்லாம் தேவையில்லை. சும்மா வந்து சர்க்கரை கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா போதும். பாருங்கள், இப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி லைட்டான ஒரு பிசு பிசுப்பு இருந்துச்சுன்னா போதும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பால் நல்லா சுண்ட காஞ்சிருச்சு. இப்போ பாலாடை பாருங்கள், நம்மளுக்கு வந்து எவ்வளோ வருது. இந்த பாலாடையை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்ச பாலாடையை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சுகர் சிரப்பு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அந்த சுகர் சிரப்பில் ப்ரெட்டில் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் நல்லா டிப் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எல்லா ப்ரெட்டுமே இதே மாதிரி டிப் பண்ணி நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்ட வச்ச பாலை வந்து இது மேலே நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாலாடையை நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த பாலாடையை நம்ம மேலே ஊற்றிக்கலாம். மேலே போடும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரெட் மலாய்க்கு. மேலே கொஞ்சம் நம்ம முந்திரி போட்டுக்கலாம்.
அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட் போடும் போது நல்லா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ bread malai ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த bread malai உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.